Hey guys, welcome back to Twisty Story. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவங்களை தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அவுட்ஃபிட் செக் பண்றதுக்கு காலை தூக்கி காமிக்கணும்னு சொல்ல அப்பா கூட ஓகே, அம்மா வச்சு தள்ளிடுவாங்க போலயே. மேடம் உங்க சிரிப்புக்கு நான் பெரிய ஃபேன் மேடம், ஒரே ஒரு வாட்டி சிரிச்சு காமிங்களா? எங்கெங்க அவங்கள இந்த திருவிழாக்கு ஆடக்கூட்ட பதினெட்டு பட்டி தள்ளி போயிட்டாங்க. காலையில தான் பஸ் ஏத்தி கூட்டு வந்தேன். சரி கூடைய மாட்டிட்டு போறது பெரிய விஷயமானு ஓட்டையை சின்னதா போட்டாங்க போல. அரை இன்ச்சுக்கு மேல காலை வைக்க முடியல அவரால். ஸ்பீக்கர் கிட்ட போய் நின்னுட்டு தன்னோட மர்ம கலையும் பரதநாட்டிய கலையத்தையும் சேர்த்து காமிச்சாரு பாருங்க. சார் ஏரி வேலைலாம் முடிச்சுட்டு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் வேணும்லங்க கொல்லியில. இந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒரே ஒரு சிங்கர்னா அவங்க மட்டும் தான். எங்க ஸ்கூலோட மானத்தை டாப்பு கொண்டு போயிருவாங்க. ஹாஸ்டல்ல மொத முக்கியத்துவமே பிரைவேசிக்கு தான். தாப்பால் போட்டு கூட கதவை திறக்கலாம், அவ்வளவு பிரைவேசி இருக்கும். போனுக்காரன் கால் வரத செட்டிங்ஸை மாத்திட்டான்னு என்ன பிடிச்சல திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நானாமா மாத்தினேன்.
நான் யார் இறைவா, விடை தாய் இறைவா.
பஸ்ஸை பாருங்கன்ட்டு வீடியோ எடுத்து போட பஸ்ல எந்த குறையுமே இல்லையா. அப்படியே கொஞ்சம் தள்ளி வாங்க. கார் உள்ள நீங்க எந்த பொம்மையை வச்சாலும் சரி, அது காரை காக்கிற காவல் தெய்வமா தான் பார்ப்பாங்க. குளிக்கிறதுக்கு தண்ணி பத்தலன்னு இரும்பு போர்டு வச்சு தண்ணி போற வழியை அடைச்சிட்டாங்க. இப்ப திறக்க முடியலையே. கம்மல் பாக்கெட்ல வச்சா உடஞ்சிருங்க, அதை காதலே மாட்டிட்டு போறார். இங்க ஸ்பீக்கர் போட்டு பாட்டு போட்டா இங்க இருக்கிறவங்க கூட ஆட மாட்டாங்க. ஆனா ரோட தாண்டி இருக்கிறவரு நேரா நேரா ஓடு, அப்படியே கேஷுவலா ஓடு, அந்த பக்கம் சேரு, இந்த பக்கம் பூந்து ஓடு, ஆ அப்படியே கேஷுவலா கையை தூக்கிட்டே ஓடு, திரும்ப அதை திரும்பி பார்க்காத, நேரா ஓடு, கையை தூ, ஐயோ
விடை கொடு சாமி, விட்டு போகின்றேன் உந்தன் நட்பு.
சார் அதோ பாருங்க சூரியன் மறையுதுங்களா, இந்த பக்கம் உதயமாகுது. நான் இது ரெண்டுத்துல எதை நம்புறது? கீழே கீழே வளர்ந்தா கூட பிடிச்சி வீடியோ எடுக்கலாம். நான் கீழே நிக்கிறேன், அது மொத மாடியில வளருது. கேர்ள் ஃப்ரெண்டை முதல்ல ஓட விட்டுட்டு பத்து நீட்டு இவரு ஓடணும், அவங்க குறுக்கல பூந்து ஓடுறாங்க. வாரம் ஃபுல்லா தான் கண்டதை திங்கிறோம், ஒரு நாள் ஹெல்த்தியா சாப்பிடுவோமேன்னு சமைச்சு வாயில வைக்க.
క్షణం స్వయం వరం.
ஆட்டோ டிரைவரை நான் ஏன் இவ்வளவு ஓட்டுல உட்காந்துட்டு பேசாம மேல உட்காந்து ஓட்டுனா இன்னொரு கஸ்டமர் ஏத்தலாம்ல.
கூட சாப்பிட வாடான்னா கையில காசே இல்லைன்னா தனியா வந்து உட்காந்து தனியா சாப்பிட்டுன்னு இருக்கிறாரு. பரிசு வாங்குறீங்க, வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. கையை கொடுங்க. ஐயோ கையை கொடு, கையை கொடுத்துட்டு போப்பா, இல்லாட்டி மீன் போட்டு தள்ளிடுவாங்க. மருதாணி போறதுக்கு ஆள் கிடைக்கல, அதுக்காக ஜீரோ வாஸ் பல்பெல்லாம எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறது. மோனிகா பாட்டு அந்த படத்துக்கு செட் ஆகுதோ இல்லையாங்க, தேடி கண்டுபிடிச்சி எடுத்ததுக்கு பக்காவா செட் ஆகுது. படம் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடில இருந்தே அவர் பிராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாரு. படத்துல ஆடலான்னு பார்த்தா
மோனிகா பெல்லூச்சி இறங்கி வந்தாச்சு.
சார் முதல்ல எதுக்கு வந்து உக்காந்தனே தெரிலங்க, சேரை போட்டு உலுக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுல யாரும் இல்லை. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தோணுது என்ன வேணா பண்ணலாம்ல. சார் அவர் வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஆண்கள் கூட பழகவே மாட்டார், பெண்கள் கூட மட்டும்தான்.
ஆனா பொம்பளை பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், கொஞ்சுவாரு.
கிரவுண்ட் ஃப்ளோர்ல நின்றுகிட்டு கதகளி வித்த காமிக்க அங்க மாடியில ரெண்டு கேமரா பாத்துக்கிட்டு இருக்கு. ஹாஸ்டல் வாழ்க்கை எவ்வளவு கொடூரமானது தெரியுமாங்க. ஒரு காதலன் வந்து காதலி கண்ணத்தை கிள்ள கூடாதுன்னா என்னங்க நியாயம்? அப்படி என்ன பண்ணாரு அவரு? சார் ஆடிஷனுக்கு வர சொன்னாங்களே, உங்க பேத்தி வந்திருக்கிறாங்களாம்மா, நீங்க தான் பாட போறீங்களா?
Love you Monica, baby மா மோனிகா, கிச்சு கிச்சுமா சுக்கி கிச்சுமா.
இன்ஸ்டாகிராமுக்கு போட்டோ எடுக்கிற வரைக்கும் தான் அந்த கேக்கு நல்லா இருக்குது, எடுத்துட்டாங்க.
டேய், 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 கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. டேய், ஐயா, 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 வாய் ஊறுதா, டேய், கொஞ்சம்.
கிளாஸ் ரூம்ல சிரிச்சதுக்கு தாங்க பனிஷ்மெண்ட். இந்த மூஞ்ச பார்த்தா சிரிப்பு வருதுங்க, நான் என்னங்க பண்றது? அம்மாவும் பெரிய பொண்ணு வீடியோ கால் பேசிக்கிட்டு இருந்தா பின்னாடி ஒருத்தவங்கள பாத்தீங்களா? பாட்டு பாட சொன்னா மழை வருது வெயில் வருதுன்ட்டு வானிலை அறிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
இடி இடிக்குது, இடி இடிக்குது, மழை பெய்யுது, மழை பெய்யுது, வேட்டைக்காரன் வருது.
எங்கம்மா இருக்கிற ட்ரிப்ல தானே இருக்கிற, போட்டோ அனுப்புன்னு அம்மா கேட்டிருக்கிறாங்க. இப்படி அனுப்புனா சரிப்பட்டு வராது. இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம், அந்த பக்கம் இருபத்தஞ்சு வருஷம், எது பெருசு? சார் வேலையில எல்லாரும் இப்படி ஒரு உழைப்பை போட்டீங்கன்னா டாப்புக்கு போயிடலாம். ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐபோன் ப்ரோ மேக்ஸ் எல்லாம் வாங்கி சல்லி சல்லியா கழட்டுட்டு வருதுங்க. பாட்டு ஆரம்பிச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க, அதுக்கப்புறம் மொத்த ஸ்டெப்பையும் சேர்த்து வச்சு போடுறாரு.
அவரை கூப்பிட்டு மாலை என்ன, மரியாதை என்ன, சால்வை என்ன, சரி ரெண்டு வார்த்தை பேசுங்க. நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு ஆட சொன்னா வளையறாரு நெளிகிறாரு, ஆனா கடைசி வரைக்கும் ஆட மாட்டேங்கிறார்.
அம்மா அகிலமெல்லாம் உன்னாட்சி, அம்மா உந்தன் அருளாட்சி.
வாழைப்பூ மனிதர்களாகி எங்க கிட்ட கொடுக்கணும், நீ பாட்டு வானத்துக்குள்ள கொண்டு போற.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலி.
தங்கச்சி லட்டு ஒண்ணு செய்ய அது வேற ஒண்ணும் இல்லை, யாரையும் எடுத்துடக்கூடாதுன்னு கருங்கல் மாதிரி செஞ்சிருக்கிறாங்க.
தீ வேனலில் பொள்ளாதே நீ.
சார் நடுவில் ஒருத்தர் ஒரு வேட்டி கட்டு வந்து ஆறுனா இருப்பாருங்க, அவருக்கு ஈக்குவலா ஆட முடியலங்க. நம்ம போற வழியில தான் நின்று ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி பின்னாடி ஒருத்தர் நிக்கிறானே, தள்ளி நிக்கிறாங்களா? கிடையாது, அஞ்சு நிமிஷம் ஆடுறாங்க. எவ்வளவு நேரம் நிக்கிறது? டான்ஸ் பிராக்டிஸ் பண்றதுக்கு பண்ண சொன்னா அங்க பாருங்க, ஸ்லோ மோஷன்ல ஒருத்தவங்க துணி துவச்சிக்கிட்டு இருக்காங்க.
அவா அவா அவவா அவவா அவா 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 அவா.
ஹாஸ்டல் கொடி கம்பத்துல காய போட்டுட்டு இருந்த லேடிஸ் துணி எதையுமே காணாம இதை யார் தூக்கி இருப்பா? அக்கா தெரியாதனமா தம்பி செருப்பை போட்டு வந்திருப்பாங்க போல. யானை செருப்புல எலி பூந்த மாதிரி இருக்குது. ஓவர் எனர்ஜெட்டிக்கா ஆடிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி பாட்டு போட்டா இதுக்கும் ஆடுறாங்க சார் அவங்க. சார் நாலாயிரம் ரூபா கொடுத்து ரூம் புக் பண்ணிருக்கிறவங்க, ஃப்ரீயா கொடுக்குற எதையுமே விட மாட்டோம். வீட்டுல ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்களா? காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ஒன்பது மணி வரைக்கும் வேலை செய்வாங்களா? இல்ல இல்ல, உட்காந்து போன் நோண்டுவாங்க. அவர் அந்த வழியை டெய்லி போயிட்டு வர்றதுக்கு ஹைவே மாதிரி யூஸ் பண்ணுகிறாரு. அந்த வழியில நின்றுட்டு இருந்துட்டீங்க. திடீர்னு ஒரு லேடி வந்து அங்க இருக்கிற பொண்ணு உங்களையே பாத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்ல, அங்கேயா? ஆமா அங்கதான், நல்லா பாருங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
அக்கா காலில் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு வந்து விழ போறாங்க போல, அவங்களுக்கு சந்தோஷத்தை பார்க்கணுமே. அப்படி கேஷுவலா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்கள கூட்டு போற மாதிரி நடிச்சா பின்னாடி ஒருத்தவங்க அதை சீரியஸ்ன்னு நினைச்சிட்டாங்க. ஏங்க அவர் இருக்கிற சைஸுக்கு ஹண்டர் வண்டி ஏதோ குழந்தை சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்குதுங்க. இப்படி ஒரு சேல்ஸ்மேன் கடையில இருந்தாங்கன்னா கடை பிச்சுக்கிட்டு போயிருங்க.
சரஸ்வதி பொட்டிக். இன்னைக்கு நம்ம புது சாரியை பார்க்க போறோம்.
Welcome to Sandhubai boutique. இன்னைக்கு சாரியை புதுசா நம்ம பார்க்க போறோம்.
சாப்பிட்ட பில் எவ்வளவு வந்திருக்குன்னு கேட்டா இருபதாயிரம் முப்பதாயிரம்னா கடைசியில ஒருத்தவங்க ரொம்ப கம்மியா தான் வந்திருக்காமா. ஹஸ்பண்ட் எதார்ச்சியா நடந்த வர மனைவி ஒன்னு ஆசைப்பட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்து சர்ப்ரைஸா வந்து கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி லைட் எஃபெக்ட்ஸ்ல போட்டோ எடுத்தா அருமையா வரும்னு அவங்க பாய் ஃப்ரெண்ட் அப்படிதான் எடுத்து கொடுத்தாரு. நீங்களாம் அழகி நீங்களே நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்க ஃப்ரெண்டெல்லாம் புடவை கட்டிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
மணப்பெண்ணுக்கு ஒரு மாசான என்ட்ரி வைக்கலான்னு பலூன்லாம் ஊதி விட்டா குழந்தைங்க குறுக்குல பூந்துட்டாங்க. சார் பை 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 by வேணுமா சார்? பை வேணுமா? வாங்கிக்கங்க, கொடுங்க. கொடுத்தா நான் வேணாம் நான் சொல்றேன். சார் ஓலா ஸ்கூட்டர்ல பாட்டை போட்டு பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறாங்க. கர்லி ஹேர் பண்ண போறேன்னு பத்து பேர் சேர்ந்து போனீங்களே, என்ன ஆச்சு? இருபத்தஞ்சு வயசுல ஏழு கோடி ரூபாய் கார் கடனே இல்லாம நான் வாங்கியிருக்கேன்னு சொன்னா,
அதுவும் லோன் இல்லாம நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த கார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடது இல்ல.
வீடியோட கடைசிக்கு வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.